ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தேவர்களின் இருப்பிடமாக கருதப்படும் நகரமான தேவகரில் அமைந்துள்ள வைத்தியநாதர் கோவில இன்று நாம் தரிசிக்க போறோம். 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. அதே சமயம் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகின்ற சிவசக்தி ஸ்தலமாக சிறப்பு வாய்ந்த கோவிலாக இக்கோவில் திகழ்கிறது. இத்தலத்து ஈசன் உலகத்தவரின் நோய்களை தீர்க்கும் வைத்தியநாதர் என்ற திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். அன்னை மக்களின் துயரை துடைத்து வாழ்வில் எல்லா வெற்றியை தரும் ஜெயதுர்கை எனும் திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் தான் சதிதேவியின் இதய பகுதி விழுந்தது. இதனால இத்தலத்துக்கு ஹர்த்த பீடம் என்று பெயர். தீர்த்தம் சந்திரகூப கிணறு தீர்த்தம் மற்றும் சிவகங்கா தீர்த்தம். லிங்க புராணம், பவிஷ்ய புராணம், சிவபுராணம், மச்ச புராணம், ஸ்கந்த புராணம் போன்ற பல புராண நூல்கள் இத்தலத்து பெருமையை கூறுகிறது. சித்த பூமி என்று அவை இவ்விடத்தை வர்ணிக்கிறது. இத்தலம் ராமாயணத்தோடு தொடர்புடையது. ஒருமுறை ராவணன் இமயமலை சென்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான். ஆனால் சிவபெருமான் காட்சி அளிக்கவில்லை அவனுக்கு. ராவணன் தன் உடலில் உள்ள நரம்பை எடுத்து வீணையில் கோர்த்து சாமகானத்தை பாடினான். இதைத் தொடர்ந்து மிகப்பெரிய யாகம் ஒன்றை வளர்த்தான். அந்த யாகத்தில் தன்னுடைய 10 தலைகளை ஒவ்வொன்றாக ஆகுதியாக அளித்தான். தன்னுடைய கடைசி தலையை வெட்டி யாக குண்டத்தில் போடும் நேரத்தில் சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்தார். அவன் விரும்பிய வரத்தையும் அளித்ததோடு அவனுக்கு ஏற்பட்ட காயங்களை தானே மருத்துவராக இருந்து குணப்படுத்தி அவனுடைய 10 தலைகளையும் திரும்ப கொடுத்தார். இதன் காரணமாக சிவபெருமான் வைத்தியநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அப்போது ராவணன் சிவபெருமானிடம் தன்னுடைய நகரமான இலங்கையை எவராலும் வெல்லப்பட முடியாத நகரமாக மாற்ற எண்ணி ஒரு வரம் கேட்டான். அதாவது சிவபெருமானையே கைலாயத்தில் இருந்து தன்னுடைய நகரத்தில் வந்து அமரும் வகையில காமன லிங்கத்தை தனக்கு தந்து அருளுமாறு கேட்டான். சிவபெருமானும் அவன் கேட்டபடி லிங்கத்தை ஒரு நிபந்தனையோடு கொடுத்தார். அந்த சிவலிங்கத்தை வழியில் எங்காவது வைத்து விட்டால் தான் அங்கேயே தங்கி விடுவதாக சிவபெருமான் கூறினார். காமனலிங்கத்தை தூக்கிக் கொண்டு கைலாயத்தில் இருந்து புறப்பட்டான் ராவணன். இதை கண்ட தேவர்கள் அஞ்சி நடுங்கினர். ராவணன் சிவபெருமானை கைலாயத்தில் இருந்து அவனுடைய நாடான இலங்கைக்கு இடம்பெயர்த்து விட்டால் பின் யாராலேயும் ராவணனை வெல்ல முடியாது. இச்செயலை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திருமாலிடம் சரண் அடைந்தனர். திருமாலும் தேவர்களுக்கு உதவுவதாக கூறி வாயு பகவானை அழைத்து ராவணனின் வயிற்றுக்குள் புகுந்து உபாதைகள் அளிக்க பணித்தார்.
ராவணன் சிவலிங்கத்துடன் இலங்கையை நோக்கி பயணிக்கும் போது இந்த இடத்தை கடக்கும் போது வயிற்றில் வாயுவின் உபாதை காரணமாக அருகில் உள்ள ஆற்றங்கரை பக்கம் ஒதுங்க எண்ணினான். அத்தருணத்தில் சிவபெருமான் அங்கு ஒரு அகிர் பைஜுவாக, அதாவது வேடுவ சிறுவனாக ராவணன் முன்னால் வந்தான். ராவணனும் சிவலிங்கத்தை கீழே வைக்காமல் இருக்க யாரிடமாவது சற்று நேரம் கொடுத்து வைக்க ஆள் தேடிக்கொண்டு இருந்த சமயம் இந்த வேடுவ சிறுவன் அவன் கண்ணிலே பட்டான். உடனே அந்த பைஜுவிடம் சற்று நேரம் இந்த சிவலிங்கத்தை கையில் வைத்துக் கொண்டு இருக்கும்படி கூறிவிட்டு தான் ஆற்றங்கரையில் ஒதுங்கிவிட்டு வருவதாக கூறினான். அந்த வேடுவ சிறுவனும், நான் சிறிது நேரம்தான் இந்த லிங்கத்தை கையில் வைத்து இருப்பேன், நேரமானால் தரையில் வைத்துவிட்டு சென்று விடுவேன், எனவே சீக்கிரம் வாருங்கள் என்று கூறி சிவலிங்கத்தை வாங்கிக் கொண்டார். ராவணன் வருவதற்கு சற்று தாமதமானதால் பைஜுவாக வந்த திருமால் சிவலிங்கத்தை அவ்விடத்திலேயே வைத்து விட்டார். திரும்பி வந்த ராவணனும் சிவலிங்கம் கீழே இருப்பதைக் கண்டு பேரதிர்ச்சி கொண்டான். அதை எப்படியாவது பெயர்த்து எடுத்துக்கொண்டு தன் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சித்தான். அவனுடைய முழு பலத்தை கொண்டு முயற்சித்தும் அந்த சிவலிங்கத்தை அவனால் துளி கூட அசைக்க முடியவில்லை. வேறு வழியின்றி அவன் சிவலிங்கத்தை வணங்கி அந்த இடத்திலேயே சிவகங்கை என்ற தீர்த்த குளம் அமைத்து சிவபெருமானை வழிபட்டு பின் அதே இடத்தில் லிங்கத்தை விட்டுவிட்டு இலங்கைக்கு சென்றான். ராவணன் அவ்விடத்தை விட்டு அகன்றதும் பைஜுவாக வந்த திருமால் தினமும் சிவலிங்கத்தை பூஜித்து வந்தார். மற்றொரு சமயம் சிவலிங்கத்தை ஒரு சிலர் தாக்க வந்தபோது அகிர் பைஜு அவர்களுடன் சண்டையிட்டு லிங்கத்தை காத்தார். அகிர் பைஜுவின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி அளித்தார். மகாதேவனை கண்ட பைஜு இனி தங்கள் பெயரோடு சேர்த்து எனது பெயரும் இத்தலத்தில் இருக்க வேண்டும் என்று வரமாக கேட்டுக்கொண்டார். அதன்படி இத்தலத்து ஈசன் பாபா பைஜுநாத் என்று போற்றப்படுகிறார். இக்கோவில் பற்றிய மேலும் பல அரிய தகவல்களையும் இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னையின் பெருமைகளையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.